அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் ஒன்பது இலக்கணப் பகுதி. இலக்கணப் பகுதிக்குரிய வினாக்கள், வினாவும் விடையும். முதல் வினா, கீழ்காணும் குறட்பாக்களில் அமைந்த அணிவகைகளை கண்டறிக. முதல் குறள், ஊழி பெயரினும் தாம் பெயரா சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவர். இதனுடைய அணி ஏகதேச உருவகணி. ஏகதேச உருவகணி என்பது ஒன்றை உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் வருவதற்கு ஏகதேச ஒருங்கு அணி பெயர். அடுத்து ரெண்டாவது செயல், பிறர் நாணத்தக்கது தான் நாணா நாயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. இது சொல் பின் வருநிலை அணி. மூணாவது, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இது சொற்பொருள் பின் வருநிலை அணி. அடுத்து ரெண்டாவது வினா, உவமை அணி அமைந்த பாடல் அடிகளை எழுதுக. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அற்று என்று சொல்லக்கூடிய உவம உருபு இதில் வந்தால் இது உவமை அணி. மூணாவது வினா, கீழ்காணும் புதுக்கவிதையில் அமைந்த அணிகளை எழுதுக. விருட்சங்கள், விருட்சங்கள் மரங்கள். மண்ணரசி மடக்காமலேயே பிடித்து கொண்டிருக்கும் பச்சை குடைகள். மண் அரசி மடக்காமலேயே பிடித்து கொண்டிருக்கும் பச்சை குடைகள். இது அணி உருவக அணி என்பதாகும். இந்த அணி இலக்கண பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து மொழியை ஆள்வோம் என்று சொல்லக்கூடியது ஆங்கில பத்தி கொடுத்து தமிழாக்கம், பொருத்தமான நிறுத்தற்குறியிடுதல் என்ற பகுதியை எழுதணும்.